Hello viewers, இன்றைக்கி என்ன பார்க்க போகிறீங்கனாக்கா வீடியோவில் ஒரு வெண்டைக்காய் ஃப்ரைட் ரைஸ். நீங்கள் chicken fried rice, vegetable fried rice பார்த்து கேட்டிருப்பீங்க, சாப்பிட்ருப்பீங்க. இது வெண்டைக்காய் ஃப்ரைட் ரைஸ் எப்படி செய்கிறதுன்னு பாருங்கள். முதல்ல ஒரு வெங்காயத்தை எடுத்து நல்லா நீட் நீட்டாக கட் பண்ணி அதை ரெண்டாக கட் பண்ணிக்கோங்க. நான் ஒரு கால் கிலோ வெண்டைக்காய் எடுத்துருக்கிறேன். நல்லா இலசாக இருக்கணும் வெண்டைக்காய். வெண்டைக்காவை நல்லா கழுவிட்டு ட்ரை பண்ணிவிட்டு சுத்தமாக அந்த சின்ன சின்னதாக கட் பண்ணிக்க போகிறோம். இப்போ வந்து வெங்காயத்தை கட் பண்ணி வச்சாச்சு. இதுக்கு அடுத்தது வெண்டைக்காவை எடுத்து வெண்டைக்காவையும் அதே போல் நல்லா சின்ன சின்னதாக ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணிக்கிறீங்க. எப்படி கட் பண்ணதுன்னு பாருங்கள். இது போல் கட் பண்ணிவிட்டு இந்த வெண்டைக்காய் ஃப்ரைட் ரைஸ் நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. அதில் வேறு எந்த சாலா எந்த விதமான மசாலாவும் ஒன்லி ஒரே ஒரு மசாலா சால்ட்டு, உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு, கருவேப்பிலை, இதை தான் போட போகிறோம். நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும், ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ரைஸ் என்ன பண்ணுறீங்கனாக்கா ரைஸுன்னு முன்ன நாள் நை நைட்டே வேக வச்சு செஞ்சு வடித்து வச்சிட்டாலும் சரி, இல்லாட்டி காலையில் செஞ்சிங்கனாக்கா எடுத்து நல்லா ஆற வச்சுட்டு கொஞ்சம் நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. நான் எப்பவுமே ஃப்ரைட் ரைஸு இந்த மாதிரி வெரைட்டி ரைஸ்லாம் செய்கிறதுக்கெல்லாம் கொஞ்சம் பழசாக இருந்தால் ரைஸு எல்லாம் சில்னஸாக இருந்தால் நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும், வரும் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அது சாப்பிட்றப்போ அது நல்லாயிருக்கும். கடைங்கள்லாம் கூட ஃப்ரைட் ரைஸ் பண்ணுறதுக்கு ஏற்கனவே செஞ்சு நல்லா ஆற வச்சுட்டு இருப்பாங்க, அந்த மாதிரி தான் இருக்கும். ஒன்றும் இல்லை, இப்போ கடாயை அந்த பக்கம் வச்சுட்டு கடாயில் ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய், ஒரு அரை ஸ்பூன் நெய் விட போகிறேன் நல்லா டேஸ்ட்டுக்காக. இப்போது சீரகம் போட்டாச்சு. சீரகம் போட்ட உடனே உளுத்தம்பருப்பு, கடுகு, உளுத்தம்பருப்பும் கடலப்பருப்பும் போட போகிறோம். அது போட்டு அது ஃப்ரை ஆன பிறகு வெண்டைக்காவை நல்லா ஃப்ரை பண்ண போகிறோம். வெண்டைக்காவை ஃப்ரை பண்ணிவிட்டு அதோட கொஞ்சோண்டு சால்ட்டும் போட்டு, தேவையான சால்ட்டு சால்ட்டு வந்து சாதத்துலேயும் போட்டிருப்போம், ரைஸ்லேயும் இதுலேயும் கொஞ்சம் ரைஸ் போட்டுக்கோங்க. வெண்டைக்காய்க்கும் ரைஸுக்கும் இது ஆறு மாதிரி நல்லா ஃப்ரை பண்ணணும். வெண்டைக்காய் வந்து நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு இது பண்ணணும். கருவேப்பிலை ஒரு கொத்து நல்லா கிறிஸ்பியாக ஆகிற மாதிரி கருவேப்பிலை போட்டுக்கோங்க. பச்சை மிளகா ஒன்று நீட்டாக கட் பண்ணி கூட ஒரு ரெண்டு மூணு ரெண்டு பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. இந்த வெண்டைக்காவெல்லாம் நல்லா ஃப்ரை பண்ண போகிறோம். இந்த வளவளப்பு தன்மைலாம் போயிடும். அதுக்கு வந்து நீங்கள் துடைக்கிறப்போ நல்லா துடைச்சி ட்ரையாக வரணும், கொஞ்சம் ஈரமே இருக்கக்கூடாது வெண்டைக்காயில். அப்போ தான் வந்து ஒன்னோட அந்த பசை இல்லாமல் நல்லா கரெக்டாக வரும். நல்லா காலையிலே எழுந்து கழுவி சுத்தம் பண்ணி நல்லா பரப்பி வச்சுருங்க துணி மேலே.
தொடச்சி தொடச்சி ட்ரையாக வச்சுட்டு அதை கட் பண்ணி அதில் போடணும். ஃபஸ்ட்டு வெண்டைக்காய் போட்டு நல்லா வதக்குறோம். அதுக்கு அடுத்தது தான் ஆனியன் போடுறோம். ஆனியன் போட்டு வதக்கணும். உடனே அது நல்லா வதங்கின பிறகு சால்ட்டு சேர்த்திக்கிறோம். சால்ட்டு சேர்த்தின பிறகு ரைஸ் எவ்வளோ வேணுமோ அந்த ரைஸ் ஒரு மூணு கரண்டி நாலு கரண்டி எவ்வளோ வெண்டைக்காய் இருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி எத்தனை பேர் இருக்குங்களோ அதுக்கு தகுந்தாப்புல சேர்த்தி நல்லா பிரட்டிக்கணும். சாதத்தை நல்லா பிரட்டி வச்சுக்கோங்க. இந்த சாதத்துக்கு இந்த ரைஸுக்கு சைட் டிஷ்ஷு ஒன்றுமே தேவையில்லை. ஒன்று நேந்திரம் சிப்ஸு இல்லைன்னா சிப்ஸுங்க ஏதாவது ரைஸ் போட்டு இது மூலம் நல்லா பிரட்டிக்கோங்க. இதுதான் வெண்டைக்காய் ஃப்ரைட் ரைஸ். இதே ஒயிட் கலரில் தான் இருக்கும், நடுவில் நடுவில் க்ரீனாக இருக்கும். நல்லா பார்க்குறதுக்கு லுக்கிங்காக இருக்குது, டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு முறை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்றதை கமெண்ட் பண்ணுங்கள். ஹலோ மக்களே, நீங்கள் இந்த ஃப்ரைட் ரைஸை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்றதை கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோவை மொதல் பார்க்குறவங்க முதல் முறையாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கான் பட்டன் அமைக்கி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இதே போல் இன்னும் பல வீடியோவில் அடுத்த வீடியோவில் வந்து சந்திக்கலாம். Okay, bye bye, thank you.